அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் திருவண்ணாமலை தளத்தில் கிரிவலம் செல்லக்கூடியவங்கள் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் கிரிவலம் சென்றால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கிரிவலம் செல்வதால் எந்தெந்த லிங்கத்தை எந்தெந்த ராசிக்காரர்கள் வழிபடுவதால் உங்களுக்கான கூடுதல் பலன் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லன்னு அனைத்து நாட்களுமே ரொம்பவே சிறப்பான நாளுங்க. ஆனால் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமும் அமாவாசை தினத்திலும் நீங்கள் கிரிவலம் செல்வது உங்களுக்கு கூடுதல் பலனை ஏற்படுத்தி தருங்க. கிரிவலம் எப்படி செல்ல வேண்டும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்னன்னு பல பேருக்கு தெரியாம இருக்குது. அது என்னன்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய பஞ்சபூத சிவத்தலங்கள்ல இந்த ஒரு தலம் பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக இருக்குதுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயங்க. திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தி அளிக்கும்னு சொல்லுவாங்க. ஆலயத்துல அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்பிகையும் நீங்க தரிசிப்பது எவ்வளவோ சிறப்பானதோ அதே அளவுக்கு தாங்க உங்களுக்கு ஆனந்தத்தை தரக்கூடியதுங்க. இறைவனை நீங்க மனதில் நினைத்து கொண்டே இந்த மலையை கிரிவலம் சென்று வழிபாடுகள் செய்வது. இப்படி நீங்க வழிபாடு செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளமும் உடலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களுமே உகந்த தினம்னாலும் ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினத்துல நீங்க கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லக்கூடிய மலையினுடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்டதாக இருக்குதுங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லும் போது நீங்க வழியில இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபடுவது கூடுதல் பலனை பெற்றுத்தரும். இந்த அஷ்டலிங்கங்கள் பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம்னு 8 லிங்கங்கள் இருக்குதுங்க. திருவண்ணாமலையில கிரிவலலிங்க வழிபாடு முறைகள்னு நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த 8 லிங்கங்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருவது கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு லிங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வழியில ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலைன்னு சந்திர சூரிய லிங்கங்கள்னு 16 விநாயகர் கோவில்களும் 7 முருகன் கோவில்னு ஆதி காமாட்சியம்மன்னு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 99 கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையை நீங்க கண்டு தரிசிக்கலாம்.
திருவண்ணாமலையில கிரிவல பாதையில தான் சேஷாத்ரி சுவாமிகள்னு ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார்னு ஆசிரமங்களும் அமைந்திருக்குதுங்க. அங்கு பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்பதாங்க முன்பதிவு செய்து கொண்டு அறைகள் எடுத்து தங்கலாமா. மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா நிறைமாத கர்ப்பிணி எப்படி ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு செல்வாளோ அதே போல தாங்க கிரிவலம் செல்லும் போது உங்களுடைய மனதில் ஓம் நமச்சிவாயா அந்த சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டே அவருடைய திருப்பெயரை நீங்க உச்சரித்து கொண்டு பக்தியோடு நடந்து செல்லணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லும்போது வழியில இருக்கக்கூடிய எறும்பு புற்றுகளுக்கு நீங்க அன்னமிட்டாலே இல்லைன்னா இனிப்பு வாங்கி வைத்தாலே பார்த்தீங்கன்னா பெரு புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்ணுதோ அந்த ஆயிரம் உயிர்களுக்கு நீங்க உணவிட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைத்திருங்க. மேலும் நீங்க கிரிவலம் செல்லும் போது பார்த்தீங்கன்னா தொடங்குவதற்கு முன்னாடியே அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில இருக்கக்கூடிய பூதா நாராயணரை தரிசித்து அவருடைய அனுமதி பெற்ற பின்னர் தாங்க நீங்க கிரிவலத்தை தொடங்கணும். பூத நாராயணர் தாங்க திருவண்ணாமலையில காவல் தெய்வமாக இருக்கிறாரு. அவரை வணங்கிய பின்னாடி நீங்க வழியில இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்கிட்டு அதன் பின் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையுமே உண்ணாமலை அம்பையும் தரிசனம் செய்யணும். பின் பார்த்தீங்கன்னா கோவில ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்கணுங்க. இப்படிதான் கிரிவலம் தொடங்க வேண்டும்னு நியதியாக இந்த கோவில்ல சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியுமே நவகிரகங்களை ஏதாவது கிரகத்துக்குரியதாக தான் இருக்குதுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசிக்குரிய அதிர்ஷ்ட நிறம், திசை, எண், ராசிகள்னு போலவே தங்களினுடைய ராசிக்குரிய தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அளவில்லாத மிகப்பெரிய பலன்களை நீங்க பெறலாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிரிவல பாதையில அமைந்திருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ராசிக்குரிய லிங்கமாகவும் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் ஆட்சி பெற்ற லிங்கன்னே சொல்லலாம். அஷ்டலிங்கங்கள்ல எந்த லிங்கத்தை எந்த ராசிக்காரர்கள் வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா கிரிவலத்துல 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட அண்ணாமலையார் கோவில்ல பார்த்தீங்கன்னா 8 திசைகளிலும் 8 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இந்திரலிங்கம், குபேரலிங்கம்னு அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நீருதிலிங்கம், யமலிங்கம், ஈசானிய லிங்கம்னு 8 லிங்கத்தை தான் அஷ்டலிங்கங்கள் சொல்லுவோம். இந்த 8 லிங்கங்களும் 12 ராசிகளுக்கு நெருங்கிய தொடர்புடையதாகவும் அஷ்டதிக்கு பாலகர்களால் வழிபட்ட லிங்கங்கள்னு சொல்லப்படுதுங்க. இந்த 8 லிங்கங்களும் மனித வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா 8 விதமான நிலைகளை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த 8 லிங்கங்களை தரிசித்து கிரிவலம் வந்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திருங்க. இந்த 8 லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்துல 8 திசைகளா இருப்பதாலே இந்த மலை ரொம்பவே ஆன்மீக சக்தி நிறைந்ததாக இருக்குதுங்க. 12 ராசிக்காரர்களோ தங்களுடைய ராசிக்குரிய லிங்கத்தை வழிபட்டினா உங்க வாழ்க்கையில நீங்க உயர்வான நிலையை அடைய முடியுங்க.
இந்த கிரிவல பாதையில அமைந்திருக்கக்கூடிய லிங்கங்கள்ல முதலாவதாக வரக்கூடிய லிங்கம் தான் இந்திரலிங்கம் சொல்லுவோம். இந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில அமைந்திருக்குதுங்க. இந்த லிங்கத்தை தொடர்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய இந்திரன் வழிபட்டு செல்வதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நவகிரகங்களை சூரியனோ சக்கரன் ஆட்சி பெற்ற லிங்கமாக அமைந்திருப்பதால ரிஷிபம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நீண்ட ஆயுளையும் பெரும் செல்வத்தையும் பெறலாம். தலைமை பதவி சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்திடுங்க. கிரிவல பாதையில தென்கிழக்கு திசையில சேஷாத்திரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு அருகில அமைந்திருக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய அக்னிலிங்கம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதாங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறந்திடுங்க. இது சந்திரனுடைய குளிர்ச்சியை பெற்ற லிங்கமாக இருப்பதால இதை வழிபடுவதால உங்களுக்கு மன அமைதியும் ஏற்படுங்க. அடுத்தபடியாக வரக்கூடியது யமதர்ம ராஜா. தெற்கு திசை நோக்கி அதிபதியாக இருப்பதால தென் திசையில அமைந்திருக்கக்கூடிய யமலிங்கத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாக அமைந்திருக்குதுங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகள் உங்களுக்கு குறைய தொடங்கும். ஆயுள் விருத்தி ஏற்படும். பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசையை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய நீருதி லிங்கம் தான் சனி தீர்த்த குளத்திற்கு அருகிலே இது இருக்குதுங்க. இந்த லிங்கத்தை மேஷ ராசிக்காரர்கள் வழிபட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும் கிடைத்திடும், மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. கிரிவல பாதையில ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தான் வருணலிங்கம். மகரம் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் தாங்க இது. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா மேற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டுல குடும்ப ஒற்றுமை மேலோங்கிடுங்க. அடுத்ததாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா வாயு லிங்கம் தான். இந்த லிங்கம் வடமேற்கு திசையில அமைந்திருக்கு. கடக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் தாங்க இது. இந்த லிங்கத்தை நீங்க வணங்கி வர பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய ஆசி உங்களுக்கு முழுவதுமாக கிடைத்திடுங்க. அனைத்து விதமான யோகங்களும் உங்க வாழ்க்கையில நிறைய பெறும். அடுத்தபடியாக வரக்கூடிய வடை திசையில அமைந்திருக்கக்கூடிய குபேரலிங்கம். தனுசு மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது இந்த லிங்கம் தான். இந்த இடத்துல இருந்து குபேரர் அண்ணாமலையாரை வழிபட்டு தான் இழந்த செல்வத்தை அனைத்தையும் திரும்ப பெற்றதாகவும் சொல்லப்படுது. செல்வ செழிப்பு ஏற்படுமோ, இழந்த செல்வத்தை மீட்கமோ, சொத்துக்கள் மீண்டும் உங்க கைக்கு கிடைக்க வேண்டும்னா இந்த லிங்கத்தை தவறாம வழிபட்டு வாங்க. குரு பகவானுடைய ஆட்சி செய்யக்கூடிய லிங்கமாக இருப்பதால தனுசு மீனராசிக்காரர்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதாங்க. ராசியில கடைசியாக வரக்கூடிய கன்னி ராசி நண்பர்கள், மிதுன ராசி நண்பர்களும் வழிபட வேண்டிய லிங்கம் தான் ஈசான்ய லிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையில அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா புதன் கிரகத்திற்குரிய லிங்கமாகவும் அமைந்திருப்பதால இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால அனைத்து கலைகளிலும் நீங்க தேர்ச்சி பெற்று விளங்கலாங்க. இங்க திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்லும் போது பார்த்தீங்கன்னா வீண் பேச்சுகளை பேசக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடியும் நிதானமாக ஓம் நமச்சிவாய மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டே தாங்க செல்லணும். கிரிவல பாதையில அஷ்டலிங்கங்களை ஒவ்வொன்றாக வழிபட்டு தாங்க செல்லணும். கிரிவல பாதையில வலம் வரும்போது நிதானமாக நடக்க வேண்டுங்க, அவசரப்படாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மற்றவரிடம் பேசிக்கொண்டே கிரிவல பாதையில செல்லக்கூடாது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு காட்சி அளித்த இடமாகவும் தண்ணியில பாதி பகுதியை கொடுத்த இடமாக இருப்பதால திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்வது உங்களுக்கு அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த புரட்டாசி மாதத்துல தவறாம திருவண்ணாமலை தலத்துல இருக்கக்கூடிய ஈஸ்வரனை வழிபாடு செய்திடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.